ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் இந்தியன் கிரிக்கெட் டீம் பாகிஸ்தானுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மூணு மேட்ச் கொண்ட டெஸ்ட் சீரிஸ் விளையாடினாங்க. அதில் ஜனவரி பதிமூணுலேருந்து பதினேழு வரைக்கும் lahore கிரிக்கெட் கிரவுண்டில் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் நடந்துச்சுங்க. அந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரீகால் பண்ண போகிறோங்க. ஸோ வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன சடனாக பழைய கிரிக்கெட் மேட்சை பற்றி ரீகால் பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கு ஒரு காரணம் இருக்குதுங்க. இதுக்கு முன்னாடி நான் வீரேந்தர் சேவாக் பற்றி சௌரவ் கங்குலி சொன்ன ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு முகேஷ் அப்படிங்கிறவர் அதில் கமெண்ட் செக்ஷனில் சேவாகோட இரநூத்தி ஐம்பத்தி நாலு இன்னிங்ஸை பற்றி ஒரு வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தாருங்க. நம்மளை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ண ஒருத்தர் கேட்டார் அப்படின்னா அதை பண்ணக்கூடிய பண்ணுறது நம்ம கடமைங்க. ஸோ அவருக்காகவும் கிரிக்கெட் ஃபேனுக்காக தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவை பார்த்துட்டு நல்லா இருந்துச்சா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுவார் அப்படின்னு நம்புறேங்க. இப்போ வாங்க இந்தியன் டீமோட பிளேயிங் லெவன்லேருந்தே நான் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேங்க. ஓப்பனர்ஸாக பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் வீரேந்தர் சேவாக், ராகுல் டிராவிடும் இறங்கியிருந்தாங்க. மிடில் ஆர்டரில் பார்த்தீங்கன்னா விவிஎஸ் லக்ஷ்மன், சச்சின் டெண்டுல்கர், சௌரவ் கங்குலி, யுவராஜ் சிங், மகேந்திர சிங் தோனி ஆடினாங்க. பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா இர்ஃபான் பதான், அஜித் அகார்கர், அனில் கும்ப்ளே, ஹர்பஜன் சிங் இந்த நாலு பேர் இருந்தாங்க. இதுதான் இந்தியன் டீமோட பிளேயிங் லெவனுங்க. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ண பாகிஸ்தான் முதல்ல பேட்டிங் இறங்கினாங்க. பக்காவான பேட்டிங் பிச்சாக இருக்கிறதுனால பேட்டிங்க்கு நல்லாவே சாதகமாக இருந்துச்சுங்க. இந்தியன் பவுலர்ஸ்னால விக்கெட் பெருசாக எடுக்கவே முடியலங்க. பாகிஸ்தான் டீமில் பார்த்தீங்கன்னா younuskhan நூற்றி தொண்ணூத்தொம்பது ரன்ஸு, முகமது யூசப் நூற்றி எழுபத்தி மூணு ரன்ஸு, ஷஹித் அஃப்ரிடி நூற்றி மூணு ரன்ஸு, kamranakmal நூற்றி ரெண்டு ரன்ஸ் அப்படின்னு மொத்தம் நாலு பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா செஞ்சுரி அடிச்சிருந்தாங்க. இந்தியா தரப்பில் பார்த்தீங்கன்னா அஜித் அகார்கர், அனில் கும்ப்ளே ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாங்க. இர்ஃபான் பதான் ஒரு விக்கெட் எடுத்தாருங்க. மொத்தமாக ஏழு விக்கெட் மட்டும் இழந்து பாகிஸ்தான் அறுநூத்தி எழுபத்தொம்பது ரன்ஸ் அடிச்சு டிக்ளேரே பண்ணிட்டாங்க. இதில் பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கானமி பெரும்பாலும் எல்லாத்தோட எக்கானமியுமே நாலு ரன்ஸுக்கு மேலே தாங்க இருந்துச்சு. இந்த மேட்ச்சில் கிட்டத்தட்ட முதல் ரெண்டு நாள் ஃபுல்லாகவே பாகிஸ்தான் பேட் பண்ணிட்டதுனால அதுக்கப்புறம் இந்தியா பேட் பண்ண வந்தாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அப்போதைய கேப்டனான ராகுல் டிராவிட்டோட ஓப்பனிங் இறங்கின வீரேந்தர் சேவாக் பார்த்தீங்கன்னா அது டெஸ்ட் மேட்ச் அப்படிங்கிறதே மறந்து கிரவுண்டில் நாலா பக்கமுமே ஃபீல்டர்ஸை ஓட விட்டுட்டு இருந்தாருங்க. பொதுவாகவே சேவாக்குக்கு ஃபார்மேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆடுற பிளேயரே கிடையாதுங்க. அவருக்கு பொறுத்த வரைக்கும் எல்லா ஃபார்மேட்டுமே ஒன்று தாங்க, ஒரே மாதிரி தான் விளையாடுவாருங்க. அதே மாதிரி சேவாக்கோட யார் ஓப்பனிங் இறங்கினாலும் சரிங்க, அவங்க ஸ்கோர் விட வீரேந்தர் சேவாக்கோட ஸ்கோர் ஜெட்டு வேகத்தில் அதிகமாகுங்க. ஆனால் இங்கே இந்தியாவோட தடுப்பு சுவரே ஆடும்போது சொல்லவா வேணும். அவர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விக்கெட் விழாமல் ஆட, இன்னொரு பக்கம் வீரேந்தர் சேவாக் பாகிஸ்தானோட பவுலர்ஸ் எல்லாத்தையுமே பதம் பார்த்துட்டு இருந்தாருங்க. ஸ்கோரு ஜெட்டு வேகத்தில் உயர்ந்துச்சுங்க. பாகிஸ்தானுக்கு எப்படி பேட்டிங் சாதகமாக இருந்துச்சோ அந்த மாதிரி இந்தியாவுக்குமே பேட்டிங் நல்லாவே சாதகமாக இருந்ததுனால பாகிஸ்தான் பவுலர்ஸ்னாலையுமே சுத்தமாக விக்கெட்டே எடுக்க முடியலங்க. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா வீரேந்தர் சேவாக் இரநூத்தி நாற்பத்தி ஏழு பால்ஸ் பிடிச்சி இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரன்ஸ் அடிச்சிருந்தாருங்க. ஸோ பால்ஸை விட அதிகமாக ரன் அடிச்சதில் அதுவும் டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அதுதாங்க புது சாதனையாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நியூசிலாந்தை சேர்ந்த நாதன் ஆஸ்ட்லே அப்படிங்கிறவர் நூற்றி அறுபத்தெட்டு பால்ஸ் பிடிச்சி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சது தான் ரெக்கார்டாக இருந்துச்சுங்க. அதை வீரேந்தர் சேவாக் இந்த மேட்ச்சில் முறியடிச்சிருந்தாருங்க. அதே மாதிரி வீரேந்தர் சேவாக் இந்த இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தெட்டு பவுண்டரிஸ், அதாவது நாற்பத்தேழு ஃபோரும் ஒரு சிக்ஸும் அடிச்சிருப்பாருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா third highest boundary by individual player in test மேட்சாக அந்த காலத்தில் இருந்துச்சுங்க. இந்த லிஸ்ட்டில் டாப்பில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தோட ஜான் எட்ரிச் அப்படிங்கிற ஒரு பிளேயர் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பத்தேழு பவுண்டரிஸ், அதாவது ஐம்பத்தி ரெண்டு ஃபோர்ஸும் ஆறு சிக்ஸும் அடிச்சிருந்தாருங்க. இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட மேத்யூ ஹைடன் மொத்தம் நாற்பத்தி ஒம்பது பவுண்டரிஸ், அதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு ஃபோரும் பதினோரு சிக்ஸும் அடங்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக வீரேந்தர் சேவாக் தான் நாற்பத்தெட்டு பவுண்டரிஸ் அடித்து ரெக்கார்ட் பண்ணியிருந்தாருங்க.
இப்போ இந்த மேட்ச்சில் நடந்த ஒரு சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பற்றி பார்க்கலாங்க. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டு முறை ட்ரிபிள் செஞ்சுரி partnership அடிச்சிருந்தாங்க. பாகிஸ்தான் தரப்பில் பார்த்தீங்கன்னா முகமது யூசஃபும் யூனிஸ் கானும் சேர்ந்து முந்நூற்றி பத்தொம்பது ரன் partnership அடிச்சிருந்தாங்க. இந்தியா தரப்பில் ஓப்பனர்ஸ் இறங்கின ராகுல் டிராவிடும் வீரேந்தர் சேவாகும் மொத்தம் நானூற்றி பத்து ரன்ஸ் அடிச்சிருந்தாங்க. இந்த நானூற்றி பத்து அப்படிங்கிறது இன்னைக்கு டேட் வரைக்குமே பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஓப்பனர்ஸாக செகண்ட் ஹையஸ்ட் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பாக இதுதாங்க இருந்துட்டு இருக்கு. இன்னொரு மூணு ரன்ஸ் மட்டும் அடிச்சுட்டு வீரேந்தர் சேவாக் அவுட் ஆயிருந்தாரு அப்படின்னா பங்கஜ் ராய் அண்ட் வினோத் மன்கட் அப்படிங்கிறவங்க பிளேயர்ஸோட ரெக்கார்டை பீட் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் அதுக்குள்ள வீரேந்தர் சேவாக் அவுட் ஆயிருவாருங்க. rahuldravid இன்னொரு பக்கம் நூற்றி இருபத்தெட்டு ரன்ஸ் அடிச்சு நாட் அவுட்டாக இருப்பாருங்க. அதே மாதிரி இந்த மேட்ச்ல ஷஹித் அஃப்ரிடி நம்ம ஹர்பஜன் சிங்கோட ஓவரில் ஒரே ஓவரில் மொத்தம் நாலு சிக்ஸ், ஒரு டூ, ஒரு சிங்கிள் அப்படின்னு மொத்தம் இருபத்தி ஏழு ரன்ஸ் அடிச்சிருப்பாருங்க. டெஸ்ட் மேட்ச்ல இருபத்தி ஏழு ரன்ஸ் ஒரே ஓவரில் அடிக்கிறது அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் ரொம்பவே கஷ்டங்க. ஆனால் அப்படி அடிச்சுமே பிரைன் லாராவோட இருபத்தெட்டு ரன்ஸ் சாதனையை அவரால் முறியடிக்க முடியலங்க. அதே மாதிரி பாகிஸ்தானில் younuskhan பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரன்ஸில் துரதிருஷ்டவசமாக ரன் அவுட் ஆயிருப்பாருங்க. அந்த காலகட்டத்தில் ஒரு பிளேயர் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரன்ல ரன் அவுட் ஆகிறது அதுதாங்க முதல் முறை. சரி, இப்போ இந்த டெஸ்ட் மேட்சோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஒரு டெஸ்ட்டில் மொத்தம் நாலு இன்னிங்ஸில் வெறும் ரெண்டு இன்னிங்ஸ் மட்டுமே நடந்து ஆறு பேட்ஸ்மேன், அதில் அஞ்சு பேட்ஸ்மேன் செஞ்சுரி, ஒரு பேட்ஸ்மேன் டபுள் செஞ்சுரி அடிச்சு டோட்டலாக ஆயிரத்தி நூறு ரன்ஸுக்கு மேலே அடிச்சு வெறும் எட்டு விக்கெட் மட்டுமே போச்சு அப்படின்னா அந்த மேட்ச் வேறு என்னங்க ஆகும்? ஆப்வியஸ்லி இந்த மேட்ச் ட்ரால தாங்க முடிஞ்சுது. ஏன்னா மழையோட குறுக்கீடும் இந்த மேட்ச்சில் அதிகமாக இருந்துச்சுங்க. இந்த டெஸ்ட் மேட்ச் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படிங்கிறதையும், வீரேந்தர் சேவாகோட இந்த டூ ஃபிஃப்டி ஃபோர் இன்னிங்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும், இந்தியா பாகிஸ்தான் டெஸ்ட் சீரிஸை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வேறு எந்த வின்டேஜ் மேட்சை பற்றி ரீகால் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.